ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Reeda Kulothungan. இன்றைய பதிவில் நம்முடைய சேனலில் சூப்பரான ஒரு home garden தாங்க பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டு தோட்டத்தில் ஒரு 3 இயர்ஸ் பேக் ஒரு 5 திராட்சை சின்ன கன்று மாதிரி வச்சோங்க. அதில் 2 நல்லா பெருசாகிட்டு மரம் உயரத்துக்கு ஏறி போயிடுச்சுங்க. அவங்களுக்கு கொஞ்சம் பந்தல்லாம் பாருங்கள், எவ்வளோ உயரம் ஏறிட்டாங்க. நல்லா ஃபுல்லாக க்ரீனாக அழகாக படர்ந்துட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கு கம்பி கட்டி விடலாம், பந்தல் போடலான்னு சொல்லிட்டு கம்பி கட்டி விட்டோங்க. கொஞ்ச நாள்லேயே அங்கங்கே குட்டி குட்டியாக பஞ்ச் பஞ்சாக க்ரீன் கிரேப்ஸ் வர ஆரம்பிச்சிடுச்சுங்க. நம்ம ஊரில் இந்த செடியெல்லாம் வளருமா அப்படின்னு நினச்சேன் நம்ம கிளைமேட்டுக்கு. ஆனால் சூப்பராக வளர்ந்துருச்சுங்க. வளர்ந்து காயும் வச்சிருச்சு அழகாக. நல்லா கொஞ்சம் வெத்தலை கொடி எல்லாமே கூட சேர்ந்து பாருங்கள், அழகாக ஒரு பஞ்ச் வந்திருக்கு பாருங்கள், க்ரீன் கிரேப்ஸு. நம்ம விழுப்புரத்தில் இவ்வளோ சூப்பராக அழகாக கொடியாக படர்ந்துருக்கு. அழகாக அதுக்கு குட்டி குட்டியாக பந்தல்லாம் போட்டிருக்கேன், கொஞ்சமாக ஏற்றி விட்டுருக்கேன். ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் அந்த மங்கி தொல்லையால் கொஞ்சம் கொஞ்சம் பிச்சு போட்டுடுறாங்க வந்து. இந்த சைடும் கொஞ்சம் கிரேப்ஸ் வந்துருக்கு. இந்த இலைக்கும் கீழே அழகாக ஒளிஞ்சிருக்கு பார்க்குறதுக்கு. இதான் அதோட வேர். நல்ல தண்டு பெருசாகவும் வந்திருக்கு. மரத்து மேலே தானாகவே ஏறிடுச்சு அது கொடி பிடிச்சி. பாருங்கள், இந்த 2 மரத்துலேயும் அது ஏறி படர்ந்து நல்லா பெரிய தோட்டம் மாதிரி ஆயிடுச்சு பார்க்குறதுக்கு. இதாங்க எங்கள் வீட்டு கிரேப்ஸ் தோட்டம். இதே போல் நீங்களும் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா நம்ம மெயின்டைன் பண்ணால் ரொம்ப அழகாக அப்படியே மேலேருந்து தொங்குது, மரத்து மேலேருந்து. அதுக்கு நல்லா கம்பியெல்லாம் கட்டி விட்டுட்டேன் அழகாக ஸ்ட்ராங்காக. பார்க்கலாம் இன்னும் எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பிச்சும் விட்டுடுறாங்க, ஆனாலும் அதையும் மீறி நல்லா வந்திருக்கு. பெரிய பெரிய இலையாக இருக்குது. இலைக்கும் கீழே அழகாக பாதுகாப்பாக இந்த கிரேப்ஸ் வச்சுருக்குங்க. பாருங்கள், சூப்பராக இப்போ நியூவாக அந்த கார்டனு க்ரியேட் பண்ணியிருக்கோம். நல்லா வந்திருக்கு. ரோஸு, செம்பருத்தி, குண்டு மல்லி எல்லாமே இந்த டைமுக்கு க்ரீனிஷாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டு கார்டனை அழகாக கிரேப்ஸ் செடி வச்சு ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக முயற்சி பண்ணால் நல்லா வரும். இதுக்கு நமக்கு அந்த கிரேப்ஸுக்கு நல்லா அந்த உரம்லாம் கொடுக்குறாங்க. அது கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பூனில் கரைச்சி வேரில் போட்டேன். அதுக்கப்புறம் தான் இது காய வச்சுது. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.